ராமாயணம் என்பது பார்த்து மகிழ்வதற்கான படம் அல்ல என் அன்பு உறவுகளே, படித்து பின்பற்றி வாழ்வதற்கான பாடம். படிப்பதற்கும் வாசிப்பதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. செய்தித்தாளை வாசிக்கிறோம், ஆனால் பாட புத்தகத்தை படிக்கிறோம். நீங்க எங்க ஊர் செட்டிநாட்டுக்கு வந்தீங்கன்னா ஒவ்வொரு வீடு கட்டுகிற போதும் எப்படி சமையலறை இருக்கிறதோ, எப்படி நாம படுப்பதற்காக ஒரு படுக்கை அறை இருக்கிறதோ, அதுபோல எங்கள் செட்டிநாட்டில் பட்டாளை என்று ஒரு இடம் இருக்கும். அந்த பட்டாளை எதற்கு தெரியுமா? ராமாயணம் படித்து ராமனுக்கு பட்டாபிஷேகம் செய்வதற்காக வீடுகளை கட்டுகிற போதே அங்கு பட்டாளையையும் வைக்கிறார்கள். அங்கு ராமாயணம் வாசிக்கப்படுவதில்லை என் அன்பு உறவுகளே. அந்த பட்டாளைகளில் ராமாயணம் படிக்கப்படுகிறது. காரணம், ராமாயணம் வாசித்து மகிழ்வதற்கான காப்பியம் அல்ல, படித்து பின்பற்றி வாழ்வதற்கான ஒரு காப்பியம். ராமனை இந்த மண்ணில் பின்பற்றி வாழ்ந்தால் நிச்சயமாக காந்தியடிகளை போன்ற எத்தனையோ காந்தியடிகள் இந்த மண்ணுக்கு கிடைப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு ராமாயணம் அதனுடைய காப்பிய தலைவன் ராமன் படித்து மகிழ்வதற்கானவர்கள் அல்ல, நிச்சயமாக பின்பற்றி வாழ்வதற்கானவர்கள்.